வணக்கம். குடும்ப உறவுகள்ல அடிக்கடி சிக்கல்கள் வர்றது ரொம்ப சகஜம் இல்லையா?
ஆமாம். கணவன் மனைவி சண்டை, மாமியார் மருமகள் பிரச்சனை, அப்புறம் பிள்ளைகளால வர்ற கவலைகள், இப்படி நிறையா.
ம் இதுக்கெல்லாம் நாம பொதுவா ஒன்னு சைக்காலஜி பக்கம் போவோம், இல்லனா சமூகச் சூழல் தான் காரணம்னு நினைப்போம்.
சரிதான்.
ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த குடும்ப உறவுகளுக்கான கர்மஞான சூத்திரம் குறிப்புகள் வந்து ஒரு மாதிரி முற்றிலும் வேற ஒரு ஆங்கிள் இதை அணுகுது. ஆழ்மனம், கர்மா அப்படின்னு பேசுது.
ஆமா, இந்த குறிப்புகளோட அடிப்படை வாதமே அதுதான். அதாவது நம்ம குடும்ப பிரச்சனைகள் பலதுக்கும் மூலம் வந்து இந்த பிறவில மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, நாம பிறக்கும் போதே போன ஜென்மங்களோட கர்ம பதிவுகளோட தான் பிறக்கிறோம்னு இது சொல்லுது. குறிப்பா இந்த வாழ்க்கை துணை, நெருங்கின உறவுகளோட வர்ற ஆழமான தீராத பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி பழைய கர்ம கணக்குகள் தான் காரணம்னு சொல்லுது.
புரியுது. சும்மா ஒரு சண்டை இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குன்னு சொல்றீங்க.
அதேதான். அது ஆழ் மனசுல பதிஞ்ச ஒரு தொடர்ச்சி மாதிரி.
சரி, முதல்ல அந்த திருமண வாழ்க்கை முரண்பாடுகளை பத்தி பார்ப்போமே. கணவன் மனைவிக்குள்ள தினமும் வர்ற சின்ன சின்ன சண்டைகளை தாண்டி சில சமயம் பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய வெறுப்பா மன உளைச்சலா மாறிடுது.
ஹம்.
ஏன் சில சமயம் வன்முறை, விவாகரத்து வரைக்கும் கூட போகுது. மத்த அட்வைஸ் எல்லாம் வெளிப்படையான காரணம், கோணம், சூழ்நிலைன்னு பேசும். ஆனா இந்த ஆழ்மனம் கர்மான்னு சொல்றீங்களே, அது எப்படி இந்த தீராத வெறுப்புக்கு காரணமாகும்?
இங்கதான் இந்த குறிப்புகள் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுது. அது என்னன்னா, இந்த தீராத வெறுப்புணர்வு வந்து வெளிப்படையா தெரியற காரணங்களை தாண்டி ஒரு கர்மாவோட வெளிப்பாடுதான். ஆழ் மனசுல பதிஞ்ச ஒரு கணக்குது.
ஒரு கணக்கா?
ஆமா. உதாரணத்துக்கு ஒரு கணவர் வந்து மனைவிக்கு தொடர்ந்து கஷ்டம் கொடுக்கறாருன்னா அதுக்கு உண்மையான ஆழமான காரணம் இந்த பிறவிச் சூழல்ல மட்டும் இல்லாம முற்பிறவியில நடந்த ஏதோ ஒரு கர்ம கணக்கா இருக்கலாம்னு இந்த மூலம் சொல்லுது.
இந்த குறிப்புகள்ல ஒரு உதாரணம் கூட சொல்றாங்க. ஒரு குடிக்கு அடிமையான கணவன் வெளியில யார்கிட்டயும் பெருசா பிரச்சனை பண்ணாம வீட்டுக்கு வந்து மனைவியை மட்டும் அடிக்கிறது, திட்டுறது, பொருளை உடைக்கிறது.
ஆமா.
அங்க வந்து குடிப்பழக்கம் ஒரு கருவிதான், ஆனா ஆழ்மன நோக்கம் மனைவிக்கு துன்பம் கொடுக்கணுங்கிறதான் சொல்லுது. இது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குல்ல?
ஆமா, கேக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
அதாவது அவரோட குடிக்கு காரணம் கூட மனைவிக்கு கஷ்டம் கொடுக்கற அந்த ஆழ்மன நோக்கத்தை நிறைவேத்ததானா?
இந்த குறிப்புகளோட பார்வை அதுதான்.
படிச்ச குடிக்காத கணவன் கூட மனைவிக்கு கஷ்டம் கொடுத்தா அதுக்கும் இதே மாதிரி ஆழ்மன காரணம் இருக்கலாம்னு சொல்லுதே.
சரியா கவனிச்சீங்க. அதுதான் இந்த மூலத்தோட மையமான வாதம். பிரச்சனையோட உண்மையான ஆணிவேர் ரெண்டு பேரோட ஆழ் மனசுலயும் ஆழமா பதிஞ்சிருக்கு. அதுதான் விதி மாதிரி வெளிப்படுது.
அப்போ வெளியில மட்டும் காரணம் தேடுனா தீர்வு கஷ்டம்னு சொல்றீங்க.
ஆமா, ஜோதிடம் கூட கொஞ்சம் ஐடியா கொடுக்கலாம். லக்கினம், குடும்பஸ்தானம், களத்திரஸ்தானம், கிரக பார்வை இதெல்லாம் வச்சு சிலது சொல்லலாம். ஆனாலும் அது முழு படத்தையும் காட்டாது. இந்த வெறுப்பே ஒரு கர்ம கணக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும்னு மூலம் சொல்லுது.
ம்.
ம்.
இப்ப இருக்கிற மனநல ஆலோசனைகளால கூட சில சமயம் இது சரி பண்ண முடியாம போற அளவுக்கு இந்த ஆழ்மன பதிவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கலானோ இந்த குறிப்பு சொல்லுது.
இந்த ஆழ்மன கர்மா, விதிப்பூட்டுன்னு எல்லாம் கேட்கும்போது பயமா இருக்கே. இதுலேருந்து தப்பிக்க வழியே இல்லையா? சரி, இதுக்கெல்லாம் இந்த குறிப்புகள் என்ன தீர்வு சொல்லுது? இந்த வெறுப்பு ஓட்டத்தை எப்படி உடைக்கிறது?
ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் தீர்வு சொல்றாங்க. முதல்ல யாரு இந்த உறவுல கஷ்டப்படுறாங்களோ, கணவனோ மனைவியோ, அவங்க இந்த பிறவியில படுற கஷ்டத்துக்கு காரணம் தன்னோட முற்பிறவி செயல்னு உணர்ந்து அதுக்காக மனசு வருந்தணும்.
ஓஹோ, இது குற்ற உணர்ச்சி இல்ல, ஒரு பொறுப்பேற்பு மாதிரி.
ஆமா, சரியா சொன்னீங்க. நான் அறியாம செஞ்ச ஏதோ ஒரு தப்போட விளைவுதான் இது அப்படிங்கிற ஒரு புரிதல் வரணும்.
புரியுது. மனப்பூர்வமா வருந்துறது முதல் படி. அதுக்கப்புறம் அதை எப்படி செயல்படுத்துறது?
அதுக்கு ஒரு வழிமுறை சொல்றாங்க. குறைஞ்சது தொண்ணூறு நாளைக்கு தினமும் காலையில சாயங்காலம் சாப்பிடறதுக்கு முன்னாடி வீட்ல ஒரு விளக்கு ஏத்தி மனமுருகி சாமிய கும்பிடணும்.
சரி.
அப்புறம் மனசுக்குள்ளேயே தன்னோட வாழ்க்கை துணைய நினைச்சு அவங்க கால்ல நம்ம தலைய வச்சு வணங்குற மாதிரி பாவனை பண்ணி, போன பிறவியில நான் உங்களுக்கு ஏதாவது துன்பம் கொடுத்திருந்தா அதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரொம்ப தாழ்மையா மன்னிப்பு கேட்கணும்.
ம், இது ஒரு ஆழ்ந்த மனநிலை மாற்றம் மாதிரி தெரியுது. அகங்காரத்தை குறைக்க முயற்சி பண்ற மாதிரி.
ஆமா, அகங்காரத்தை விட்டாதான் இது சாத்தியம்.
இந்த ஒன்பது நாள் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்?
முதல்ல தனக்காக, அதாவது யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க தனக்காக கோயில்ல ஒரு தடவை மோட்ச தீபம் ஏத்தணும்.
மோட்ச தீபம்னா?
அது வந்து கர்ம வினைகள்ல இருந்து விடுதலை வேண்டி ஏத்துற ஒரு விளக்கு வழிபாடு. இதனால தன்னோட ஆன்மாவோட சுமை குறையும்னு ஒரு நம்பிக்கை. இத முடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட வாழ்க்கை துணைக்காகவும் ஒரு தடவை மோட்ச தீபம் ஏத்தணும்.
சரி.
இது வந்து ரெண்டு பேரோட ஆழ் மனசையும் தொடர்பு கொண்டு அங்க பதிஞ்சிருக்கிற அந்த நெகட்டிவ் கர்ம பதிவை சரி பண்ணும், இல்லனா அதோட வீரியத்தை குறைக்கும்னு இந்த குறிப்பு சொல்லுது. இந்த மோட்ச தீபம் பத்தி இன்னும் விவரமா வேற குறிப்புகள்ல இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த குறிப்புகள்லயே அது கேட்டிருக்காங்க. நான் எந்த தப்பும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல, ஆனா எனக்கு கஷ்டம் கொடுத்தவர்கிட்ட, அதுவும் அவர் கால்ல மனசால தான் விழுந்து நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இது என்ன நியாயம்? என் தன்மானத்துக்கு இது சரியா வருமா? இது நிறைய பேருக்கு தோணும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா தோணும். இதுக்கு இந்த குறிப்பு ரொம்ப அழுத்தமா ஒரு பதில் சொல்லுது. காரணம் இல்லாம காரியம் இல்ல.
ம்.
அதாவது எது நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அது இந்த பிறவியில நமக்கு வெளிப்படையா தெரியலன்னா அது ஆழ்மன பதிவுல முற்பிறவி தொடர்புல இருக்கும்னு தேடச் சொல்லுது.
சரி.
அப்புறம் இன்னொரு கேள்வி கேக்குது. ஒருத்தரை தண்டிச்சா என்ன கிடைக்கும்? விவாகரத்து செஞ்சா யாருக்கு நிஜமான மன அமைதி கிடைக்கும்?
அதுவும் சரிதான்.
அதுக்கு பதிலா அந்த முற்பிறவி வினை பயன்கிட்டயே, அந்த கர்ம கணக்கு கிட்டயே மன்னிப்பு கேட்கும்போது ரெண்டு பேரோட ஆழ்மனசும் சமாதானமாகும். அப்படி ஆழ்மனம் சமாதானமாயிட்டா கஷ்டம் கொடுக்கறவரோட ஆழ்மனமே அவருக்கு எதிரா மாறிடும். அதனால அவரால முன்ன மாதிரி தொடர்ந்து கஷ்டம் கொடுக்க முடியாது.
ஓ.
அவர் தானா மாறுவார், இல்லனா கஷ்டத்தோட அளவு குறையும்.
இதுதான் இந்த வழிபாட்டு முறையோட லாஜிக்.
இது நம்மளோட பாரம்பரிய கருத்துக்களான தீதும் நன்றும் பிறர் தர வாரா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், இதெல்லாம் ஞாபகப்படுத்துது.
கரெக்ட். நம்ம அனுபவங்களுக்கு நாம தான் மூலம். மத்தவங்களோ சூழ்நிலையோ அதை வெளிப்படுத்துற கருவிகள் மட்டும்தான் இந்த குறிப்பு சொல்லுதா. மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான் இந்த குறிப்புகளோட அடிநாதமே. இந்த ஒன்பது நாள் மன்னிப்பு வழிபாடு, அப்புறம் அந்த ரெண்டு மோட்ச தீபம், தனக்காக ஒண்ணு, துணைவருக்காக ஒண்ணு, இது ரெண்டும் ரெண்டு பேர் ஆழ் மனசுலயும் இருக்கிற அந்த நெகட்டிவ் கர்ம கணக்க அட்ரஸ் பண்ணி அதை சரி செய்யற ஒரு வழிமுறைன்னு மூலம் சொல்லுது.
பொறுப்பை நாம எடுத்துக்கணுங்கிறது தான் முக்கியம்.
ஆமா, முழு பொறுப்பையும் தம்மேல எடுத்துக்கிறது தான் மாற்றத்துக்கான முதல் படிங்கிறது.
சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப பரவலா இருக்கிற மாமியார் மருமகள் சிக்கல்கள், தாயா தாரமா அப்படின்னு இதுக்கு தலைப்பே கொடுத்துருக்காங்க. பல குடும்பங்கள்ல இது ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. இதுவும் கர்மா சம்பந்தப்பட்டதா?
ஆமா, இதுவும் கர்மா சம்பந்தப்பட்டதுதான்னு மூலம் சொல்லுது.
இதுல அந்த ஆணோட நிலைமை என்ன? அதாவது மகனோட கணவனோட நிலைமை.
இங்க ஒரு சுவாரஸ்யமான ஆனா கொஞ்சம் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு கோணத்தை சொல்றாங்க. உற்பறவியில ஜென்ம விரோதிகளா இருந்தவங்க தான் இப்ப மாமியாரும் மருமகளுமா பொறக்குறாங்களாம்.
அப்படியா?
ஆமா, அந்த பழைய விரோதத்துக்கு காரணமா இருந்தவரே இப்ப மகனாவும் கணவனாவும் பிறந்து இந்த அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு நடுவுல மாட்டி முழிக்கிறாருன்னு இந்த குறிப்பு ஒரு விளக்கத்தை தருது.
அடேயப்பா, கேட்கறதுக்கு ஒரு சினிமா காட்சி மாதிரி இருந்தாலும் நிஜத்துல பல கணவன்மார்கள் படுற பாடு இருக்க. அப்படி பார்த்தா இதுல ஏதோ உண்மை இருக்குமோன்னு தோணுது.
ம் இது ஒரு பெரிய படமா பார்த்தா ஒரு கர்ம சுழற்சி மாதிரி தெரியுது. அந்த ஆண் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் மாதிரி இருக்காரு.
சரி, இதுக்கான தீர்வும் முன்ன சொன்ன மாதிரி தானா?
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனா ஒரு ஸ்டெப் கூட வரும். யார் கஷ்டப்படுறாங்களோ, அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அவங்க முதல்ல தனக்காக அந்த ஒன்பது நாள் மன்னிப்பு வழிபாடு, அப்புறம் ஒரு மோட்ச தீபம் ஏத்தணும்.
சரி.
ரெண்டாவதா தன் வாழ்க்கை துணைக்காக ஒரு மோட்ச தீபம். மூணாவதா இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கிற அந்த தாய் அல்லது மாமியாருக்காகவும் ஒரு மோட்ச தீபத்தை ஒரு தடவை மட்டும் ஏத்தி வழிபடணும்.
ஓ, மூணு பேருக்காகவும் வருது.
ஆமா, இது அந்த முக்கோண உறவுல இருக்கிற கர்ம பதிவுகளை சரி செய்யறதுக்கான ஒரு முயற்சி.
சரி, ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்களே ஒரு தாயா இல்ல மாமியாரா இருந்து உங்க மருமகளோட பிரச்சனை இருந்தா என்ன பண்ணணும்? அதுக்கும் வழி இருக்கா?
ஆமா, அதுக்கும் இந்த குறிப்பு வழிகாட்டுது. நீங்களே தாயா இல்ல மாமியாரா இருந்தீங்கன்னா முதல்ல உங்க கர்ம பதிவு சரி செய்ய உங்களுக்காக நீங்க மோட்ச தீபம் ஏத்தி வழிபடணும்.
சரி, முதல்ல நமக்காக.
ஆமா, அதை செஞ்சு ஒரு வாரம் கழிச்சு உங்க மருமகளுக்காகவும் ஒரு மோட்ச தீபம் ஏத்தணும். ஒருவேளை உங்க பையன் அல்லது பொண்ணு கூடவும் உறவுல சிக்கல் இருந்தா அவங்களுக்கும் தனித்தனியா மோட்ச தீபம் ஏத்தலாம்னு வழி சொல்லியிருக்கு.
ஓகே.
இந்த வழிபாடுகளை செஞ்சா கொஞ்ச நாள்லயே நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும்னு இந்த குறிப்பு நம்பிக்கை கொடுக்குது.
கடைசியா பிள்ளை நிலாங்கிற தலைப்புல பெற்றோர் குழந்தை உறவு சிக்கல்கள். இது நிஜமாவே பல பெத்தவங்களோட மனவலியை தொடர ஒரு ஏரியா.
ம் பையன் ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருக்கிறது, பொண்ணுக்கு கல்யாணம் தள்ளி போறது,
நல்லா படிக்கிற பொண்ணு பிடிவாதமா படிக்க மாட்டேன்னு சொல்றது, பையனுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையால பெற்றோர் படுற வேதனை. இதுக்கும் கர்மா காரணமா? இதுல பிள்ளைகள் எப்படி சம்பந்தப்படுறாங்க?
ஆமா, இங்க இந்த குறிப்புகள் சொல்ற கருத்து கொஞ்சம் ஆழமானது. ஜீரணிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம்.
சொல்லுங்க பாப்போம்.
அதன்படி பெற்றோர் அனுபவிக்கிற இந்த மன உளைச்சல் கஷ்டம் இருக்கே, அது உண்மையில அவங்களோட சொந்த கர்மாதானா. பிள்ளைகள் வந்து அதுக்கு மூல காரணம் இல்லையா?
என்னது, பிள்ளைகள் காரணம் இல்லையா?
இல்லையா? குழந்தை நோய், கல்யாண தாமதம், பிடிவாதம், வேலை இல்லைங்கிற நிலைமை, இதெல்லாம் வந்து பெத்தவங்க அவங்க கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு ஒரு சூழலை, ஒரு கருவியை உருவாக்குதே தவிர அதுவே அடிப்படை காரணம் இல்லைன்னு சொல்லுது.
இருங்க, இது கொஞ்சம் புரிஞ்சிக்க கஷ்டமா இருக்கே. அப்போ என் பையன் இப்படி பண்றதால தான் நான் கஷ்டப்படுறேன், இல்ல என் பொண்ணால தான் எனக்கு இந்த வேதனைன்னு பெத்தவங்க நினைக்கிறது தப்பா? அது ஒரு இயற்கையான உணர்வு தானே?
இந்த குறிப்புகள் படி அப்படி நினைக்கிறது மூடத்தனம்னு ஒரு கடுமையான வார்த்தையே பயன்படுத்துது.
ஐயையோ!
அதோட அர்த்தம் என்னன்னா யதார்த்தத்தை புரிஞ்சுக்காத நிலைமை. அதாவது நீங்க என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ, கர்ம விதி, அதை நீங்க உங்க குழந்தை மூலியமா இல்லனாலும் வேற யாரோ ஒரு உறவினர் மூலியமா இல்ல நண்பர் மூலியமா இல்ல வேற ஏதோ ஒரு சூழ்நிலை மூலியமா அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம்.
அதுதான் உங்க உயிர் இந்த பிறவிக்கு வரும்போதே உங்களுக்காக எழுதப்பட்ட விதி, முற்பிறவி செயல்களால அப்படின்னு மூலம் சொல்லுது. மறுபடியும் அதே தீதும் நன்றும் பிறர் தரவாராதான் இங்கேயும் வருது.
அப்போ கஷ்டத்துக்கு உண்மையான வேர் நம்ம கிட்ட தான் இருக்கு, பிள்ளைகள் ஒரு கருவி மட்டும்தான்னு சொல்றீங்க.
அதுதான் இந்த குறிப்போட பார்வை. இத பெத்தவங்களுக்கு ஏத்துக்க ரொம்ப கஷ்டமாதான் இருக்கும். ஆனா இது ஒரு பெரிய மன மாற்றத்தை கேக்குது.
நிச்சயமா. சரி, இதுக்கு தீர்வு என்ன? இதுக்கும் அதே மன்னிப்பு மோட்ச தீபம் தானா?
இந்த குறிப்பு வந்து இதுக்கான விரிவான தீர்வுகள் மோட்ச தீப ஞானம்னு ஒரு தனி பதிவுல இருக்குன்னு சொல்லுது.
ஓ, தனியாவே இருக்கா?
ஆமா. அதனால நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இங்கேயும் அதே மாதிரி ஒரு வழிபாட்டு முறைதான் தீர்வா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது பெத்தவங்க தங்களுடைய இந்த கஷ்டத்துக்கு காரணமான கர்மாவை உணர்ந்து அதுக்காக மனசு வருந்தி தங்களுக்காகவும் ஒருவேளை தேவைப்பட்டா குழந்தைக்காகவும், அவங்களோட கர்மாவிற்காக இல்ல, உறவுல சமாதானம் வர்றதுக்காக மோட்ச தீபம் ஏத்தி வழிபடுறது தீர்வு தரலாம்.
ஆக மொத்தம் இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த குறிப்புகளின்படி பார்த்தா, குடும்ப உறவுகள்ல நாம சந்திக்கிற பல தீராத பிரச்சனைகளுக்கு, அது கல்யாண வாழ்க்கையில கொசப்பா இருக்கலாம், மாமியார் மருமகள் பகையா இருக்கலாம், பிள்ளைகளால வர்ற தீராத கவலையா இருக்கலாம், இதுக்கெல்லாம் ஆழமான கர்மா, ஆழ்மன தொடர்புகள் ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம்னு தெரிய வருது.
ஆமா, முற்பிறவி வினைகள் தான் இந்த பிறவி கஷ்டங்களுக்கு அடித்தளம்னு இந்த பார்வை சொல்லுது.
அதுக்கு தீர்வா முதல்ல அந்த தப்ப, போன பிறவியில செஞ்சதா நம்பப்படுற தப்ப உணர்ந்து அதுக்காக மனப்பூர்வமா தாழ்மையா மன்னிப்பு கேட்கறது. ரெண்டாவதா தனக்காகவும் சம்பந்தப்பட்ட மத்தவங்களுக்காகவும் கோவில்ல மோட்ச தீபம் ஏத்துறது. இது ஒரு சக்தி வாய்ந்த வழிமுறையா சொல்லப்படுது.
இதன் மூலமா ரெண்டு பேரோட ஆழ் மனசுல இருக்கிற அந்த நெகட்டிவ் பதிவுகள் சமாதானமாகும் அல்லது கரையும்னு ஒரு நம்பிக்கை.
இந்த குறிப்புகள்ல திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியிருக்கு. நம்ம ஆன்மாவை சிறைப்படுத்துற இந்த கர்ம வினைகளிலிருந்து விடுபடுறது நம்ம உரிமை மட்டும் இல்ல, கடமையும் கூடன்னு சொல்றாங்க.
ஆமா.
இத செய்யறதுக்கு மத்தவங்க ஒத்துக்கணும், அவங்க புரிஞ்சுக்கணும்னு நாம காத்துட்டு இருக்க தேவையில்லை. இது நமக்கும் நம்ம ஆழ்மனசுக்கும் நம்ம உறவுகளோட ஆழ்மனசுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு விஷயம்.
கரெக்ட்.
இது இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு, இத மிஸ் பண்ணாதீங்க, காலம் தாழ்த்தாதீங்கன்னு அறிவுறுத்துது.
ம் மிக சரி. அந்த பொறுப்ப தனிநபர் எடுத்துக்கணுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. மத்தவங்கள குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம கர்மாவை சரி பண்றதுல கவனம் செலுத்த சொல்லுது.
இந்த குறிப்புகள் பெரும்பாலும் நெகட்டிவ் கர்மா பிரச்சனை தீர்க்கறத பத்தி தான் பேசுது. ஆனா இதிலேருந்து ஒரு யோசனை வருது பாருங்க. ஒருவேளை உறவுகள்ல பெரிய பிரச்சனை இல்லைன்னாலும் இந்த கர்ம தொடர்புகள், ஆழ்மனப்பதிவுகள் பத்தின புரிதல் இருக்கே, அது ஏற்கனவே நல்லா இருக்கிற உறவுகளை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க, அங்க இருக்கிற அந்த நுட்பமான பிணைப்புகளை மதிக்க உதவுமா?
ம் நிச்சயமா உதவலாம்.
இல்லைன்னா சில தவிர்க்க முடியாத உறவு சிக்கல்கள்ல அதோட மூல காரணத்தை இந்த கண்ணோட்டத்துல பாக்குறது, கோவம், வெறுப்பு இதெல்லாம் தாண்டி ஒரு விதமான கருணையோ பொறுமையோ நமக்குள்ள வளர்க்க உதவுமா?
இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
ஆமா, நல்ல கேள்வி. அந்த புரிதல் வந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான்.